ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முட்டைக்கோஸை வச்சு ஒரு முறுமுறுப்பான evening snacks தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் கடைசியாக இருக்கிற இட்லி மாவை எடுத்து தோசையோ இட்லியோ சுடும்போது அது எப்படியாவது சரி பண்ணலாம்னு நினைக்கும் போது எப்படியோ ரெண்டு கரண்டி மாவு மீந்துடும். இனிமேல் அந்த மாதிரி மாவு மீந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பவுலில் ஒரு குட்டி உருளைக்கிழங்குனா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு பத்து பல்லு பூண்டு நம்ம அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறமா மூணு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையுமே நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இருந்தாலும் அதையும் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். நான் இதில் கொஞ்சம் கூட வெங்காயமே போடலை. அதுக்கு பதிலாக நான் முட்டைக்கோசு ஒரு மூணு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம மெலிசு மெலிசாக சீவி இதோட சேர்த்துக்கலாம். நம்ம மாவெல்லாம் போட்டு இதில் மிக்ஸ் பண்ண இந்த கிண்ணம் பத்தாது. ஸோ நம்ம இதை வேற ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த ரெசிபிக்கு நம்ம வேணும்னா இன்னும் நம்மள்ட்ட என்னென்னா வெஜிடபிள்ஸ் வந்து மீந்திருக்கோ நம்ம அதை எல்லாத்தையுமே இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட ஃபேவரட் மசாலா பாக்ஸ் எடுத்து இதுலேருந்து ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூளும் அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு நாலு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போ நம்ம அந்த பழைய இட்லி மாவை எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் மீந்திருக்கு. ஸோ நம்ம இதை வச்சு தான் அந்த ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். ஏற்கனவே இட்லி மாவில் கொஞ்சம் உப்பு இருக்கிறதுனால நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கணும். இப்போ உப்பு போட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உள்ள ஸ்பூன் காணும். ஸோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த இட்லி மாவு இருக்குது பார்த்தீங்களா, பழைய இட்லி மாவை, இதை நம்ம இதோட கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இட்லி மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம இந்த சமயத்தில் கடலை மாவு எடுத்துக்கணும். கடலை மாவு எடுத்து அந்த பக்கோடா போடுறதுக்கு எந்த அளவுக்கு தேவையான என்ன சொல்லுவாங்க அந்த பதம் பதம் வர அளவுக்கு நம்ம அந்த மாவை வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரே ஒரு சிட்டிகை சோடா உப்பு அதையும் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம பக்கோடாவுக்கு தேவையான மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குட்டி வானல் வச்சுக்கலாம். இதில் நம்ம தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எப்போவுமே எனக்கு இந்த குட்டி வானல் வச்சு பொரிக்கும்போது எண்ணெய் வந்து கம்மியாக செலவாகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஸோ நான் எப்போவுமே இந்த குட்டி வானல் வச்சுப்பேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச வானல். இப்போ வானலில் எண்ணெய் சூடானோடனே நம்ம மாவை எடுத்து நம்ம கைக்கு எப்படி வருதோ அந்த ஷேப்பில் கிள்ளி கிள்ளி போட வேண்டியதுதான். தீயை சன்னமாக வச்சுக்கலாம். தீயை சன்னமாக வச்சுக்கிட்டு இதை மெதுவாக இந்த பக்கமாக அந்த பக்கம் பெரட்டி பெரட்டி விட்டோம்னா நமக்கு உள்ளே அழகாக வெந்திருக்கும், வெளியிலையும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது வந்து குட்டி வானல் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பார்த்து மெதுவாக தான் செய்யணும். இல்லைன்னா எண்ணெய் வந்து வெளியில் சிந்தும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக பார்த்து பண்ணணும். ஸ்நாக்ஸை வந்து நம்ம டீயோட தான் சாப்பிட போகிறோம். ஸோ பக்கத்துலேயே நம்ம டீ வச்சுக்கலாம். அப்போ தான் டீ நம்ம போட்டு முடித்த உடனே சுட சுட இந்த பக்கோடாவையும் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. பார்க்கும்போதே நல்லா மொறுமொறுன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. உண்மையிலே இது டீ கூட பக்கோடா தோத்துடும், அந்த அளவுக்கு இது சூப்பராக இருக்குது. நம்ம இதே மாதிரியே எல்லா மிச்சம் இருக்கிற மாவையும் கிள்ளி கிள்ளி போட்டு பக்கோடா மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ டீ ரெடி ஆகிடுச்சு. நம்ம அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ டீக்கு தேவையான சக்கரை போட்டுக்கலாம். இப்போ நமக்கு டீ ரெடி ஆகிடுச்சு. பக்கோடாவையும் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்து நம்ம ஈவினிங்கில் டீ குடிக்கும்போது இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்நாக்ஸ் நம்ம வீட்டிலே பண்ணி சாப்பிட்லாம். கடையிலேருந்து வாங்கி சாப்பிடும்போது அது ஹைஜீனிக்காக இருக்குமா என்னன்னு தெரியாது. வாங்கி சாப்பிடாம இருக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டிலேயே இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நமக்கு நல்லது. நம்ம கடையிலலாம் வாங்கி சாப்பிடும்போது ஒரு நாலஞ்சு பீஸ் வச்சே இருபது ரூபான்றாங்க. ஸோ இது மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது கொஞ்சம் நேரமாக சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.